ஆற்று அறவினைக் கழகம் முன்னெடுக்கும் நூல் அகம் ஒலிபெயர்ப்பு. நூல் மிர்தாதின் புத்தகம். அத்தியாயம் முப்பத்தி ஐந்து. கடவுளை நோக்கிச் செல்லும் பாதையில்.
அத்தியாயம் முப்பத்தி ஐந்து. கடவுளை நோக்கி செல்லும் பாதையில் தீப்பொறிகள். மிர்தாத். இந்த இரவின் அமைதியில் கடவுளை நோக்கி செல்லும் பாதையில் உங்களுக்காக சில தீப்பொறிகளை தூவுகிறான் இந்த மிர்தாத். சர்ச்சைகளை தவிர்த்து விடுங்கள். உண்மை என்பது அனைவராலும் ஒப்புக்கொள்ளப்படும் வெளிப்படை உண்மை. அதற்கு நிரூபணம் தேவையில்லை. வாதங்களால் வெளிப்படுவன எவையாக இருந்தாலும் அவை பிற்காலத்தில் அதே விதமாக வாதமாக வந்து கதவை தட்டும், நிரூபணம் கேட்கும். ஒன்றை நிரூபித்தல் அதற்கு நேர் எதிரானதை தவறானதென நிரூபிப்பதாகிவிடும். அந்த எதிரான அம்சத்தை நிரூபிப்பது இதை தவறென நிரூபிப்பதாகிவிடும். கடவுளுக்கு எதிர் அம்சம் இல்லை. அதனால் அவரை தவறெனவோ சரியெனவோ எவ்வாறு நிரூபிக்க முடியும்? உண்மைக்கு வாய்க்காலாக இருக்க வேண்டுமானால் நமது நாக்கு ஒரு கதிரடிக்கும் கம்பாகவோ நச்சு பல்லாகவோ பருவநிலை காட்டும் கருவியாகவோ கலைக்கூத்தாடியாகவோ தோட்டியாகவோ இருக்கக்கூடாது. மௌனத்தின் சிரமத்தை குறைக்க மட்டும் பேசு. பேச்சற்று இருப்பது உங்களை விடுவிக்க. சொற்கள் வெளியாகிய கடல்களில் பயணம் போகும் கப்பல்கள். அவை பல துறைமுகங்களையும் தொட்டு செல்லும். அவற்றில் என்ன சரக்கை ஏற்றுகிறீர்கள் என்பதில் கவனம் வேண்டும். அவை பயணம் முடிந்த பின் தமது சரக்குகளை இறுதியில் உமது துறைமுகத்திலேயே உமது வாசலிலேயே கொண்டு வந்து குவிக்கும். ஓர் வீட்டிற்கு விளக்குமாறு எப்படியோ அப்படித்தான் இதயத்திற்கு சுய தேடல். அதனால் உமது இதயங்களை நன்றாக கூட்டி பெருக்குங்கள். நன்றாக பெருக்கி தூய்மைப்படுத்தப்பட்ட இதயம் முற்றுகையிட்டு தாக்க முடியாத கோட்டையாகும். நீங்கள் எவ்வாறு மக்களையும் மற்றவற்றையும் ஊட்டி வளர்க்கிறீர்களோ அவ்வாறே அவை உம்மை ஊட்டி வளர்க்கும். உங்களுக்கு நஞ்சூட்டப்படக்கூடாது என்றால் நீங்கள் மற்றவர்களுக்கு முழு உணவாகி விடுங்கள். அடுத்த காலடி வைப்பில் சந்தேகம் தோன்றினால் அப்படியே அசையாமல் நின்று விடுங்கள். நீங்கள் எதை வெறுக்கிறீர்களோ அது உங்களை வெறுக்கும். ஒன்றை விரும்பி அதை உள்ளபடியே உள்ளபடி விட்டுவிட்டால் உமது பாதையில் தடைகள் ஏற்பட வழியில்லை. எதையும் ஒரு தொல்லையாக நினைப்பதுதான் மிகவும் தாங்க முடியாத தொல்லை. எல்லாவற்றையும் பெறுதல் அல்லது எல்லாவற்றையும் துரத்தல், இந்த இரண்டில் ஒன்றை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். இதில் நடுவழி என்பதே இல்லை.
தடுமாறச் செய்யும் ஒவ்வொரு தடைக்கல்லும் ஓர் எச்சரிக்கை. எச்சரிக்கையை நன்றாக கவனியுங்கள். அவ்வாறு கவனித்து கற்றால் அந்த தடைக்கல்லே ஒரு வழிகாட்டியாகிவிடும். நேரானது என்பது கோணலின் சகோதரன்தான். ஒன்று சுருக்கு வழி, மற்றொன்று சுற்றி வளைக்கும் வழி. கோணல் விஷயத்தில் பொறுமை காட்டுங்கள். நம்பிக்கையை சார்ந்திருக்கையில் பொறுமை ஓர் ஆரோக்கியம். நம்பிக்கை இல்லையென்றால் அது வாத நோயாகிவிடும். வாழ, உணர, சிந்திக்க, கற்பனை செய்ய, அறிய மானிட வாழ்வின் சுற்றுப்பாதையில் உள்ள பல்வேறு நிலைகளின் அமைப்பை நன்கு கவனியுங்கள். புகழை பெறுவதிலும் கொடுப்பதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தகுதியும் உண்மையும் இருந்தாலும் கூட புகழின் வஞ்சக வாக்குறுதிகளுக்கு செவிடாகவும் ஊமையாகவும் இருக்க வேண்டும். கொடுப்பதில் கவனமாக பிரக்ஞைபூர்வமாக இருந்தால் கொடுப்பதெல்லாம் திரும்ப கிடைக்கும். உண்மையாக சொல்லப்போனால் உங்களுக்கு சொந்தமானது எதுவோ அதை நீங்கள் கொடுப்பதே இல்லை. சேமித்து வைத்தவற்றையே நீங்கள் கொடுக்க முடியும். உங்களுடையதை, உங்களுக்கே சொந்தமானதை நீங்கள் விரும்பினால் கூட கொடுக்க முடியாது. சரிசமமான நிலையில் இருங்கள். உங்கள் சமநிலை தம்மை எடை போட்டு பார்க்க விரும்புகிறவர்களுக்கு நீங்களே அளவுகோல்கள் ஆகிவிடுவீர்கள். ஏழ்மையும் இல்லை, செல்வமும் இல்லை. பொருள்களை பயன்படுத்துவதில் சாமர்த்தியம் மட்டும் இருக்கிறது. தன்னிடம் இருப்பதை தவறாக பயன்படுத்துகிறவனே ஏழை, அதை சரியாக பயன்படுத்துகிறவனே செல்வன். ஒரு சிறிய ரொட்டி துணுக்கு கூட கணக்கிட முடியாத விலை மதிப்பு பெற்றுவிடும். ஒரு தங்க கருவூலம் கூட பயன்படாத ஏழ்மை ஆகிவிடக்கூடும். பாதைகள் பலவாறாக காணப்படும் போது எதில் செல்வது என்று தடுமாற வேண்டாம். இறை தேடும் நெஞ்சத்திற்கு எல்லா பாதைகளும் தெய்வ பாதைகளே. வாழ்வின் எல்லா வடிவங்களையும் மரியாதையுடன் அணுகுங்கள். முக்கியமே இல்லாத அற்பத்திலும் கூட மிக முக்கியத்திற்கான திறவுகோல் மறைந்திருக்கும். வாழ்வின் அனைத்து அம்சங்களும் முக்கியமானவையே. ஆம், அவை அற்புதமானவை, மேம்பட்டவை, போலித்தனமற்றவை. அற்பமானவற்றோடு வாழ்வு தன்னை தொடர்பு படுத்திக் கொள்வதில்லை. இயற்கையின் தொழிற்சாலையிலிருந்து வெளிவருவது எதுவும் தகுதி படைத்ததுதான். இயற்கையால் நேசிக்கப்பட்டு கலைத்திறனுடன் உருவாக்கப்படுவதுதான். அது உங்கள் மரியாதைக்கு உகந்ததுதானே. குளவியும் எறும்பும் மரியாதைக்குரியவையே. உங்கள் தோழர்கள் எந்த அளவு மரியாதை கொண்டவர்கள்? எந்த மனிதரையும் வெறுக்காதீர்கள். ஒரு தனி மனிதனை வெறுப்பதை விட எல்லாராலும் வெறுக்கப்படுவதே மேல்.
ஒரு மனிதனை வெறுப்பது அவனுக்குள் உள்ள நுண் கடவுளை வெறுப்பதாகும். எந்த மனிதருக்குள்ளும் உள்ள நுண் கடவுளை வெறுப்பது உமக்குள் உள்ள நுண் கடவுளை வெறுப்பதுதான். தனது ஒரே விமானியை வெறுப்பவன் எவ்வாறு வானில் பறந்து போக முடியும்? கீழே என்ன இருக்கிறது என்பதை அறிய மேலே பாருங்கள். மேலே என்ன இருக்கிறது என்பதை அறிய கீழே பாருங்கள். மேலே ஏறுகிற அளவுக்கு இறங்கி வாருங்கள். இல்லாவிட்டால் உங்கள் சமநிலையை இழந்து விடுவீர்கள். இன்று நீங்கள் சீடர்கள், நாளை நீங்களே ஆசான்கள். நல்ல ஆசிரியராக இருக்க வேண்டுமானால் முதலில் நல்ல மாணவர்களாக இருக்க வேண்டும். உலகிலிருந்து தீமையாகிய களை பிடுங்க முயலாதீர்கள். களையும் கூட நல்ல எருவாகும். தவறாக காட்டப்படும் ஆர்வம் பல சமயம் ஆர்வம் கொண்டவரை கொன்றே விடுகிறது. உயரமும் உறுதியும் கொண்ட மரங்கள் மட்டுமே காடு ஆகிவிடாது. கானகத்திற்கு புல்லும் புதரும் செடியும் கொடியும் கூட வேண்டும். வெளிவேடம் சில காலம் மறைந்திருக்கும். எப்போதும் அதனால் ஒளிந்திருக்க முடியாது. அதை வெளியேற்றிக் கொள்ளவும் முடியாது. இருட்செயல்கள் இருளில் பல்கி பெருகும். அதன் வம்சத்தை நாசம் செய்ய நினைத்தால் அவற்றின் மீது சுதந்திர வெளிச்சத்தை பாய்ச்சுங்கள். உங்களிடம் ஒரே ஒரு எளிய நேர்மை இருந்தால் போதும். ஆயிரம் வெளி வேடங்களை வென்றுவிடலாம். உமது வெற்றி மகத்தானதாகவே அமையும். ஒரு கலங்கரை விளக்கத்தை மேட்டில் கட்டி வைத்துவிட்டு அதை பார்க்க மக்களுக்கு அழைப்பு விட தேவையில்லை. வெளிச்சம் வேண்டி இருப்பவர்களுக்கு அழைப்பு தேவையில்லை. அரைவேக்காட்டு ஆள்களுக்கு அறிவு ஒரு சுமை. முட்டாளுக்கு அறியாமையே சுமை. அரைவேக்காட்டு ஆள்களுக்கு சுமை இறக்க உதவுங்கள். முட்டாள்களை விட்டுவிடுங்கள். அரைவேக்காட்டு ஆட்கள் முட்டாள்களுக்கு நன்றாக கற்பித்து விடுவார்கள் உங்களை விட. உங்கள் பாதை கடக்க முடியாதது, இருள் அடர்ந்து ஆள் அரவமற்றது என்று அடிக்கடி நினைக்கிறீர்கள். மன உறுதி கொண்டு ஓயாது பயணித்தால் ஒவ்வொரு திருப்பத்திலும் ஒரு புதிய வழித்தோழன் கிடைத்து விடுவான். பாதைகளற்ற பிரபஞ்ச வெளியில் பயணம் செல்லப்படாத பாதையே இல்லை. காலடி சுவடுகள் குறைவு. தூர தூரமாக அவை காணப்படும். ஆனால் பாதை பாதுகாப்பானது, நேரானது, கரடு முரடாகவும் ஏகாந்தமாகவும் இருந்தாலும் கூட. வழிகாட்டிகள் வழியைத்தான் காட்ட முடியும், வற்புறுத்தி நடக்க வைக்க முடியாது. மறந்து விடாதீர்கள், நீங்கள் வழிகாட்டிகள். நன்றாக வழி காட்டப்பட்டவரே நல்ல வழிகாட்டி ஆக முடியும். அதனால் இப்போது உங்கள் வழிகாட்டியை சார்ந்திருங்கள்.
பலரும் உம்மிடம் எமக்கு வழிகாட்டுங்கள் என்றுதான் கேட்பார்கள். மிகச் சிலர் மட்டுமே எங்களை வழிநடத்தி செல்லுங்கள் என்று வேண்டிக் கொள்வார்கள். வழியில் இந்த சிலர் அந்த பலரை விட மேம்பட்டவர்கள். நடக்க முடியாத போது ஊர்ந்து செல்லுங்கள். ஓட முடியாத போது நடந்து செல்லுங்கள். பறக்க முடியாத போது ஓடுங்கள். இந்த பிரபஞ்சத்தையே உமக்குள் அசையாமல் நிறுத்த முடியாத போது பறந்து செல்லுங்கள். உம்மை பின்பற்றி வருகிறவர் தமது முயற்சியின் போது தடுமாறி விழுந்தால் ஒரு முறை இருமுறை அல்ல, நூறு முறை விழுந்தாலும் கைதூக்கி விடுங்கள். அவர் தடுமாறாமல் நடக்கும் வரை கைதூக்கி உதவுங்கள். நீங்களும் ஒரு காலத்தில் குழந்தைகளாக இருந்ததை மறந்துவிட வேண்டாம். உங்கள் இதயத்திற்கு மன்னிப்பு என்னும் எண்ணெய் பூசுங்கள். நீங்கள் பசையுள்ள கனவுகள் காண்பீர்கள். வாழ்வு ஒரு ஜுரம். பல்வேறு நிலைகள், பல்வேறு வகைகள். ஒவ்வொரு மனிதனின் பிடிவாதத்தை பொறுத்து அவை வேறுபடும். மனிதர்கள் சித்தப்பிரமை கொண்டு வாழ்கிறார்கள். புனித புரிதல் கனியான புனித விடுதலை மீது சித்தப்பிரமை கொண்டவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். மனித காய்ச்சல் தரமாற்றம் அடையக்கூடியது. போர் காய்ச்சல் சமாதான காய்ச்சலாக மாறலாம். செல்வ குவிப்பு காய்ச்சல் அன்பு காய்ச்சலாக மாறக்கூடும். ஆத்மாவின் ரசவாதம் அப்படிப்பட்டது. அதில் பயிற்சி பெறவும் கற்றுக் கொடுக்கவும் உங்களை அழைக்கிறேன். செத்து கொண்டிருப்பவர்களுக்கு வாழ்வை கற்பியுங்கள். உயிரோடு இருப்பவர்க்கு சாவை கற்பியுங்கள். ஆனால் வெற்றியாளராக தவித்திருப்பவர்களுக்கு இரண்டிலிருந்தும் விடுதலை பெறும் வழியை கற்பியுங்கள். பற்றி இருத்தலுக்கும் பற்றப்பட்டிருத்தலுக்கும் நிறைய வேறுபாடு உள்ளது. நீங்கள் நேசிப்பதை மட்டுமே உங்களால் பற்றியிருக்க முடியும். நீங்கள் எதை வெறுக்கிறீர்களோ அது உங்களை பற்றியிருக்கும். பற்றப்பட்டு இருப்பதை தவிர்த்து விடுங்கள். காலவெளி நெடுக பல உலகங்கள் சூனிய வெளியில் சுழன்று கொண்டிருக்கின்றன. உங்களுடையது இருப்பனவற்றில் மிகச் சிறியது. பிரபஞ்ச குடும்பத்தின் பச்சை குழந்தை. கடவுளுக்குள் அந்த உலகங்கள் சுழல்கின்றன. அவற்றின் இயக்கம் அசைவிலா இயக்கம். என்ன முரண் அழகு! உமது கை விரல்களை பாருங்கள், எல்லாம் சமமற்று இருக்கின்றன. அறிஞரின் விளையாட்டு பொருள்தான் வாய்ப்பு. வாய்ப்பின் விளையாட்டு பொருட்களே முட்டாள்கள். எதை பற்றியும் புகார் செய்ய செய்யாதீர்கள். புகார் செய்தல் புகார் செய்தவருக்கே ஒரு நோய். அதை தாங்கிக் கொள்வதற்கான சிறந்த வழி அதை புரிந்து கொள்வதுதான். அதன் பிறகு அந்த நோயே உங்கள் பணிவுள்ள பணியாள் ஆகிவிடும்.
வேட்டையில் ஒன்று நிகழ்வதுண்டு. மானை குறிபார்த்து எய்தவன் முயலை கொன்று விடுவதுண்டு. முயல் இருப்பதே முன்பு அவனுக்கு தெரியாது. ஆனால் அந்த புத்திசாலி நான் முயலுக்கே குறிபார்த்து கொன்றேன் என்பான். நன்றாக குறி பாருங்கள். எந்த பயனும் நல்லதே. எது உங்களை வந்து அடைகிறதோ அது உங்களுடையது. எது தாமதமாகிறதோ அதற்காக காத்திருப்பது சரியில்லை. அது தகுதியற்ற பொருளும் ஆகும். அது வேண்டுமானால் உங்களுக்காக காத்திருக்கட்டும். உங்கள் குறி தப்பாது. ஏனென்றால் அந்த குறி உங்களை குறிபார்த்திருக்கிறது. தவறிய குறியும் அடைந்த குறியே ஆகும். ஏமாற்றமில்லாத இதயம் பெறுங்கள். தளர்ந்த இதயங்கள் அடைகாத்து பொரித்த பருந்து குஞ்சுகளே ஏமாற்றம். நம்பிக்கையற்ற பிணந்தின்னிகளே அதை வளர்க்கின்றன. நிறைவேறிவிட்ட நம்பிக்கை ஒரு தாயாக நின்று பல நம்பிக்கை குழந்தைகளை பெற்றெடுக்கும். நம்பிக்கைகளை சவக்குழிகள் ஆக்கக்கூடாது என்று நினைத்தால் நம்பிக்கையும் உமது இதயமும் திருமணம் செய்து செய்து கொண்டு விடக்கூடாது. மீன் இடும் நூற்றுக்கணக்கான முட்டைகளில் இருந்து ஒரு மீன் உருவாகலாம். மற்ற தொன்னூற்று ஒன்பதும் வீண் அல்ல. இயற்கை விரயமும் வேறுபாடுகளும் கொண்டது, சீர்தூக்கி பாராதது. நீங்களும் அவ்வாறே விரயமாய் வேறுபாடுகள் கொண்டு சீர்தூக்கி பாராமல் இருங்கள். உமது இதயங்களையும் மனங்களையும் மற்ற மனிதரின் இதயங்களிலும் மனங்களிலும் விதைத்து விடுங்கள். பட்ட பாட்டிற்கு பலன் எதிர்பார்க்க வேண்டாம். உங்கள் உழைப்பே போதுமான பரிசு. உழைப்பை நேசிப்பவர்க்கு உழைப்பே பரிசு. படைப்பு சொல், சரியான சமநிலை என்ற இரண்டையும் என்றும் நினைவில் வைத்திருங்கள். புனித புரிதல் மூலம் சமநிலையை நீங்கள் அடையும் போதுதான் நீங்கள் வெற்றியாளராக முடியும். அப்போதுதான் உமது கரங்கள் கடவுளின் கரங்களோடு கோர்த்து கொள்ளும். இந்த இரவின் அமைதியும் சாந்தமும் உமக்குள் அதிர்வுகளை உண்டாக்கட்டும். நீங்கள் புனித புரிதலுக்குள் ஆழ்ந்து அமைதியும் சாந்தமும் பெறும் வரை அந்த அதிர்வுகள் நிகழ்ந்து கொண்டே இருக்கட்டும். இப்படித்தான் நான் நோவாவுக்கு உபதேசித்தேன். அப்படியே உங்களுக்கும் உபதேசிக்கிறேன்.